Hello friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னடா மாடு இறக்கிட்டு இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோலேருந்து நம்ம மாடு எதுக்கு கொண்டு வந்துருக்கோன்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கோயில் கும்பாபிஷேகம் எங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு மாடு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. எத்தனை மாடு வேணும்னு கேட்டேன். அஞ்சு மாடு வேணும்னு சொல்லி சொன்னார். சரி, நம்ம அஞ்சு மாட்டையும் பிடிச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பிடிச்சி வந்தோம். நம்ம பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆட்டியாம்பட்டியில் இருக்கிறோம். நம்ம ஆட்டியாம்பட்டி மாரியா கோயிலேருந்து பாப்பாரப்பட்டி வழியாக உள்ளே போய் பிச்சம்பாளையங்கிற ஊரில் அந்த கோயில் வந்துட்டு ஹரிச்சந்திரன் கோவில். அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் நம்ம மாடு பிடிச்சி வந்துருக்கிறோம். நம்ம மொத்தம் அஞ்சு மாடு பிடிச்சி வந்துருக்கிறோம். இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை ஜல்லிக்கட்டு இல்லை கோயில் கும்பாபிஷேகத்துக்கு மாடு தேவைப்படுது அப்படின்னா எங்களை வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட காண்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine seven one five four zero two zero seven three. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்கே வரணும்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துடுவோம். எத்தனை மாடு வேணும்னு சொல்லி முன்னாடியே சொல்லிடுங்க. அப்போ தான் எங்களால் மாடு அரேஞ்ச் பண்ணி கொண்டு வர முடியும். அடுத்தது இந்த வெள்ளை மாடு பெரிய மாடு இறக்கிட்டோம். இன்னும் ஒரு மாடு இருக்குது, இறக்கிட்டு நம்ம கோயில்கிட்ட பிடிச்சிட்டு போகலாம்.
வரல பாரு ஜல்லிக்குது.
முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு குதிரைலாம் பிடிச்சிட்டு போயிட்டுருந்தாங்க. வெள்ளை குதிரை ரெண்டு போயிட்டுருக்கு. நல்லா பார்க்கவே ரொம்ப ஹைட்டாக சூப்பராக அழகாக இருக்குது. நாங்கள் மாடுலாம் பிடிச்சிட்டு வந்து நல்லா அலங்காரம் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டு மாடெலாம் கழுவி விட்டு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி தான் மாடு ஊரெல்லாம் பிடிச்சிட்டு போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் அலங்காரம் பண்ணிட்டுருந்தோம். சரி, நெத்தியில் ஹார்ட்டின் ஷேப் போட்டால் நல்லாயிருக்கும், பிளாக் கலரில் இருக்கிறது ஒயிட் கலர் ஹார்ட்டு போட்டால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்களும் ஒயிட் கலர் ஹார்ட் போட்டோம். பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருந்துச்சு.
இந்தா ஒரே நிமிஷம்.
அந்தாண்ட போக முடியாது, விவேசன் தான் போய் ஆகணும். அதுக்கோசரம் சரி வெயிட்டிங் பொட்டு வச்சுட்டு இருக்கிறேன்.
வேற எடுக்கணுமா?
சார் ரெண்டுமே அது போடத்தான்.
ஆட்டியாம்பட்டி மாரியா கோயில் முன்னாடி, ஆட்டியாம்பட்டி மாரியா கோயில் தான். ஆ, மாரியா கோயிலுக்கே தான் வரேன். மாரியா கோயில் இருக்கு. பஸ் ஸ்டாண்ட் இல்லைப்பா.
ஆ
என்ன அது என்ன கம்மன் தான் நின்றுக்குது.
வேடிக்கை பார்த்தீங்களா? சரி சரி. ஆ தண்ணி கடை போடாதானா?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆட்டின்னு அந்த பட்டை போடுறது எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம்.
சரி, எங்க மாலைங்க? யார்கிட்ட கொடுத்துக்கிற மாலை?
சரி மாட்டை பிடிச்சிட்டா மேலே விஞ்சுக்கெல்லாம் கட்டிட்டு மாலையெல்லாம் போட்டுட்டா சூப்பராக இருக்கும்.
எங்க மூணு மாலை
அப்படின்னு சொல்லிட்டு மாட்டெலாம் நண்பர் கட்டிட்டேன். மாலை கட்டலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டில் நிற்கும் ஹைட்டில், அதனால் மூக்கணாங்கயிறு நல்லா கெட்டியாக பிடிச்சிட்டா தான் நம்ம மாலை போட்டு மேலே கட்ட முடியும்.
எங்க இருக்கா?
அதனால் சரி பிடிச்சிட்டே நம்ம நண்பர் வந்துட்டு மாலை கட்டிட்டு மாட்டுக்கு. மாலை போட்டாவே மாடு போடுறதுனால ராஜ அலங்காரத்தில் செம்மையாக இருக்குது.
இதோட கண்ணுக்குட்டியா?
இது ஃபர்ஸ்ட், அது ஃபர்ஸ்ட், இது ரெண்டாவது. இது
எங்கிட்ட நாலு பேர் தான், ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு.
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாட்டை கயிறு இழுத்து ஸ்டாண்டில் நிற்க வைக்கலான்னு கயிறை பிடிச்சோம். அது பிடிச்சோடனே நல்லா ஸ்டாண்டில் மேலே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டு ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ நிற்கும் பாருங்கள் மாடு நல்லா ஸ்டாண்டில் ஹைட்டாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் காட்டும். மறுபடியும் இன்னொரு டைம் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine seven one five four zero two zero seven three. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எத்தனை மாடு வேணும், எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அந்த ஊருக்கு பிடிச்சி வந்துடுவோம். உங்கள் கோயில் திருவிழாவிலையும் நீங்கள் மாஸ் காட்டலாம், வேறு லெவலில் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாய். நாங்கள் இப்போ வந்துட்டு மாடெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு வீட்டுக்கு நேராக கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் நேராக வண்டியில் ஏறிட்டு மாட்டெல்லாம் ஏற்றிட்டு எங்கள் பிள்ளைங்களாம் ஏற்றி விட்டுட்டு நாங்களும் வண்டி ஏறி ஒரு ஓரமாக நின்றுட்டு கிளம்பிட்டோம். டாட்டா பாய்.